ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 7-3-2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 24ஆம் நாள் திருவோணம் நட்சத்திரத்தோடு வருகிறது. அருமையான வியாழக்கிழமை, ஒரு முக்கியமான நாள், அடியேனின் திருமண நாள், திவ்யாவை கரம் பிடித்த நாள் 7/3. தேனி வருச நாட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் தான் எங்களுக்கு திருமணமே நடந்தது. அதை வந்து அன்னைக்கே பெருமாள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். நம்ம தாய் மாமன் கூட்டிகிட்டு போய் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறார். பெருமாள் கோயிலில் தான் இந்த 7/3 அன்று காலையில் ஒரு 8 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 7:30 to 8க்குள்ளே கல்யாண நேரம் நாள்லாம் ஞாபகம் வச்சுக்கிற நிலமையிலையா நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த நேரத்தில் தான் திவ்யாவோட கரம் பிடித்த ஒரு அருமையான ஒரு நாள். இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற மனிதர்கள் பின்னால் நிச்சயம் ஒரு பெண் இருப்பாள். அவள் மனைவியாக இருக்க வேண்டும். நீங்கள் ஜெயித்த எல்லார் பின்னாடியுமே அவங்க மனைவி உறுதுணையாக இருப்பாங்க. நல்ல மனைவி அமைந்தவனெல்லாம் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டான் சாமி. நீங்கள் வந்து இந்த வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாமல் போராடிட்டு இருக்கிறவங்கெல்லாம் நல்ல துணை நல்ல இணை கிடைக்காததான் விஷயமே. ஆணோ பெண்ணோ கணவன் மனைவியை தவிர வேறு யாருமே அவங்கள பூஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடவே முடியாது சாமி. ஆனால் நான் இருக்கேன், நீ போயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் சாமி. அந்த பேக்ரவுண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை நீங்கள் எப்பேற்பட்ட பேக்ரவுண்டையும் சரிச்சிட்டு வந்துடலாம். அது கிடைக்கணும் சாமி. உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி உங்கள் கணவன், நான் இருக்கேம்மா, நீ பாருமா, நீ பண்ணுமா, எவன் என்ன சொன்னா என்ன, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உங்கள் கணவன் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும். அதே மாதிரி நீங்கள் போய் பண்ணுங்க, யார் என்ன சொன்னா என்ன, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நமக்கும் பொது வாழ்க்கையில் எத்தனையோ விஷயம்லாம் வரும். சில நேரங்கள் நானே தோய்வடைஞ்சிருவேன். சில பேர் ஃபோன் பண்ணி ரொம்ப எனக்கு வந்து நீங்கள் இப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, நான் பணம் கட்டி 4 மாதம் ஆச்சு, 5 மாதம் ஆச்சு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு சிலர் வந்து ரொம்ப ஹார்ஸாக பேசுகிறவங்களும் இருக்காங்க, ரொம்ப கெஞ்சி கேட்குறவங்க இருக்காங்க, அப்பாயின்மெண்ட்டுக்காக ரொம்ப சிரமப்படுறவங்க இருக்கிறாங்க. சில நேரங்களில் நானே என்னடா இது, நம்ம எத்தனை தான் பண்ண முடியும், நான் எதை நோக்கி ஓடுறேன்னு தெரியாது, நானே கொஞ்சம் தோய்வடைகிற நேரத்தில் கூட என் மனைவி பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாங்க அப்படின்னு அடுத்த நாள் அந்த ஃப்ரெஷ்ஷாக திரும்ப வந்து உட்காடுறோம் பாருங்கள். எப்படியும் தெரிஞ்சிருச்சு ஒவ்வொரு நாளும் நம்ம 15 ஜாதகத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு. எத்தனையோ நாள் பையன்கிட்ட சொல்லுவாங்க, ஒரு சினிமா வந்திருக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு. ஜெயமரியோட ஃபேன் வேறு அவங்க. சைரன் படம் ரிலீஸ் ஆகி பையன்கிட்ட கூட சொல்லியிருக்காங்க, போய் பாட்டு வந்தால் பரவாயில்ல, அப்பா இருக்கிற பிஸியில் அவரை கூப்பிடவா முடியும் அப்படின்னு. எவ்வளவோ விஷயங்களை எனக்காக அவங்க விட்டுருக்காங்க. நீங்கள் வந்து நான் சரியாக வீட்டுக்கு போகிறதில்ல, அவங்க கையில் சாப்பிட்றதில்ல, அவங்களுக்காக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, அவங்க கூட உட்காந்து நான் பேசுகிறதே இல்லை.
நான் எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தோடையே தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒன்றா ஆஃபீஸில் இருந்தால் நேரில் பார்க்குறேன், வீட்டுக்கு போனால் ஆன்லைன் ஜாதகத்தை எடுத்து வச்சு உட்காந்துக்கிறேன். ஏதோ ஒன்று நான் வந்து ஜாதகத்தோடையே ஓடிக்கிட்டு இருக்கேன். அப்படி இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் போனாலும் அந்த இடத்துல தாங்கி பிடித்து நல்ல ஒரு மனைவியாக, நல்ல ஒரு இணையாக, துணைவியாக அவங்க இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் கணவனை வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்காக போராடுங்கள். நீங்கள் உங்கள் கணவன் ஜெயிச்சிட்டாருன்னா அது உங்களுடைய வெற்றி, உங்கள் மனைவி ஜெயிச்சிட்டாங்கன்னா அது உங்களுடைய வெற்றி. எந்த இடத்துலையும் அவங்கள நம்பாமல் விட்டுறாதீங்க. அவங்கள நம்புங்க. அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்றதை அவங்களுக்கு சொல்லுங்கள். உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறத காட்டுங்க. முடியுங்கிற வார்த்தையை முதல்ல அவங்களுக்கு பதிய வைங்க. உன்னால் முடியுமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பின்னாடி நில்லுங்க. நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த யானை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு லாரியில் ஏறும். அந்த ஏறும் பொழுது இந்த யானை பாகன் போய் பின்னாடி இப்படி கையை வைப்பான் சாமி. அந்த யானை என்ன நினச்சிக்கும், நம்ம முதலாளி நிற்கிறான்டா பின்னாடி, அவன் தான் நம்மளை தூக்கி விட்றான்ற தைரியத்திலே அது மேலே ஏறிடும். இவன் தூக்கியா அந்த யானை ஏறப்போகுது? அத்தனாயிரம் கிலோ இருக்கிற யானை இவன் வைக்கிற ஒத்த கையிலே அது ஏறப்போகுது? இல்லை, அந்த யானை முன்னாடி பார்த்து ஏறுகிறது. அந்த யானைக்கு அடி சறுக்கி விடுமோ என்ற பயம் எழுகிறது. அப்போ இவன் பின்னாடி கை வச்சு ஒரு தள்ளு தள்ளுறான். அப்போ அந்த யானை என்ன நினைக்குது? நம்மை வளர்த்தவன், நம்மை பாதுகாப்பவன், எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தவன் என் முதலாளி அவன் இருக்கிறான். இந்த பாகன் வந்து பின்னாடி நின்று என்னை தள்ளுறான், அந்த உந்துதலில் நான் ஏறுகிறேன் அப்படின்னு அந்த யானை ஏறி போகிறது. பல பேர் இந்த அபயகரம் கிடைக்காம தான் சாமி நிற்கிறாங்க. உங்களால் முடிந்தால் அந்த ஒரு அபயகரத்தை நீட்டுங்கள். அப்படியே அந்த தள்ளி விடுங்க அப்படி முன்னாடி. வாழ்க்கையில் என்னத்தை சாமி கொண்டு போகிறோம், முடிஞ்ச அளவுக்கு யார் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். வாய்ப்பு கொடுக்குற இடத்துல இருந்தால் நீங்கள் வாய்ப்பு கொடுங்க சாமி, அடுத்தவங்க மேலே வரட்டும். நீங்கள் எதை எல்லாருமே ஒரு வாய்ப்பு கிடச்சி தானே சாமி மேலே வந்திருக்கோம். ரிஷபானந்தர் தனியாகவே சாமி முளைச்சி வந்துட்டார்? இல்லை சாமி, என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். பல பேர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். திருப்பூர் செல்வராஜ் ஐயாலாம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். அந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க சாமி. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தான் சாமி நம்ம மேலே வர்றோம். எந்த ஒரு மனிதனும் தனியாக இந்த சமுதாயத்தில் மேலே வர முடியவே முடியாது. ஏதாவது ஒரு வாய்ப்பு, ஒரு உந்துதல், ஒரு சின்னதாக ஒரு கை, ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சாமி, அதை பண்ணி கொடுங்க. அதான் விஷயம். அதை உங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அவ்வளோதான். என் மனைவி எனக்கு சிறப்பான ஒரு உந்துதலோடு இருக்கிறாங்க. அவங்க எனக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம், சொக்கநாதனே எனக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம் அவங்க. நான் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அவர்கள் மிக முக்கியமான ஒரு காரணம். ஸோ இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். வாங்க, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம், பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை 12:23 வரைக்கும் ஏகாதசி, இரவு 10:27 வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. காலை 9:49 வரைக்கும் உத்திராடம், அதன் பின்பு திருவோணம். உத்திராடத்திற்கு வைநாசிகம் சுவாதி, திருவோணத்துக்கு வைநாசிகம் விசாகம். அதிகாலை 5:04 வரைக்கும் வரியா நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பரிகம் நாமயோகம். பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை 12:23 வரைக்கும் பாலவம் ராகு. அதன் பின்பு காலை 11:25 வரைக்கும் கௌளவம் சனி பகவான். அதன் பின்பு இரவு 10:27 வரைக்கும் தைத்துளை சுக்கிரன். அதன் பின்பு கரசை சந்திரன். துவாதசி திதியும் திருவோணம் நட்சத்திரமும் ஒன்றாக இருக்கக்கூடிய அருமையான பொன்னால் அருமையான வியாழக்கிழமை மதியம் 1 மணிக்கு வியாழன் ஓரையில் அன்னதானம் செய்யுங்கள். காலையில் 6 to 7 நீங்கள் போய் குருதட்சிணாமூர்த்தியை போய் பாருங்கள். குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். குருநாதர் ஸ்டேஜில் யாராக இருந்தாங்கன்னா மதியானம் கூட்டிகிட்டு போய் அவங்கள சாப்பிட வைங்க. ரொம்ப மரியாதையாக நடத்துங்கள். குருநாதர் அமைப்பில் இருக்கவங்க ஆசிரியர்களுக்கு ஒரு நாள் மதிய உணவு சமைச்சு எடுத்துகிட்டு போங்க. முதல் நாளே சொல்லிட்டு வந்துடுங்க, நாளைக்கு வந்து எங்கள் வீட்டில் இருந்து மதிய உணவு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உங்கள் ஆசிரியரோடு ஒரு நாள் அமர்ந்து உணவருந்துங்கள். காலேஜ்லேயே இருந்தாலும் சரி, ஸ்கூல்லையாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுங்கள். தினசரி நீங்கள் வந்து ஆசிரியரின் பொற்பாதம் தொட்டு வணங்குங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கு கம்பல்சரி உங்கள் குழந்தைகிட்ட சொல்லி அனுப்புங்க. போன உடனே ஆசிரியர் காலில் விழுந்து வணங்கிக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புங்க. ஆசிரியர்களிடம் அவர்கள் ஆசீர்வாதம் வாங்கட்டும், மிகப்பெரிய வாழ்க்கையை அடையட்டும். வாருங்கள், 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலை துவங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்கள் 12 ராசி மண்டலங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். மிகவும் அருமையாக இருந்தது. வாருங்கள், அருமையான வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கிறது 8ஆம் தேதி பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
நம சிவாய.